உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குடும்ப பெருவிழா இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. நம் குடும்பங்கள் இறைவன் வாழும் ஆலயமாகட்டும். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது திருக்குடும்ப விழாவினை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இயேசு மரி சூசை வாழ்ந்த குடும்பமே திருக்குடும்பம். அத்திருக்குடும்பமே நம் குடும்பங்களின் வழிகாட்டி. இயேசு முப்பது ஆண்டுகள் குடும்பத்தில் ஒருவராக வாழ்ந்தார். குடும்பத் தலைவர் யோசேப்பு தச்சு தொழில் செய்தார். மகன் இயேசு அவருக்கு உதவியாக இருந்தார். அன்னை மரியாள் தையல் வேலை செய்தார். எளிமையான அத்திருக்குடும்பம் இறை அன்பில் மகிழ்ச்சி கண்டது. அன்னை மரியாளின் வேண்டுதலின்படி இயேசு கானாவூர் திருமண வீட்டில் தண்ணீரை திராட்சை ரசமாக்கி தன் பணி வாழ்வினை தொடங்கினார். அன்புறவில் வாழ்ந்த திருக்குடும்பம் போன்று நம் குடும்பங்களும் அன்பில் கட்டப்பட வேண்டும். திருக்குடும்பத்தில் விளங்கிய அன்பு, தாழ்ச்சி, எளிமை, விட்டு கொடுத்தல், பிறர் அன்பு, உழைப்பு ஆகிய பண்புகளை நமதாக்குவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி இரண்டு, மேலும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு முடிய. முதல் வாசக முன்னுரை. சாமுவேல் முதல் நூல் கூறும் செய்தியாவது: அன்னா ஆண்டவரிடம் மன்றாடி கேட்டு பெற்ற குழந்தை சாமுவேலை ஆண்டவரின் திருப்பணிக்கு அர்ப்பணிக்கும்படி சிறுவன் சாமுவேலை ஆண்டவரின் இல்லத்திற்கு கொண்டு வந்தார். குரு ஏலியிடம் இவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் என்று கூறி ஏலியிடம் ஒப்படைத்துவிட்டு ஆண்டவரை தொழுதார்கள். நம் பிள்ளைகள் இறைப்பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் நம்மில் உள்ளதா என்ற சிந்தனையுடன் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகம் நமக்கு தரும் படிப்பினையாவது: கடவுள் நம் மீது அன்பு கொண்டுள்ளார். எனவே நாம் கடவுளின் பிள்ளைகளாயிருக்கின்றோம்.
குற்றமற்றவர்களாய் நாம் வாழ்ந்தால் நம்பிக்கையுடன் கடவுள் முன்னிற்க முடியும். கடவுளை அன்பு செய்வது போல மற்ற மனிதரையும் அன்பு செய்ய வேண்டும் என்ற அன்பு கட்டளையையும் கடவுள் நமக்கு தந்துள்ளார். கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அவரோடு இணைந்து வாழ்வோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. குடும்பத்தில் ஒருவராக வாழ்ந்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். தாய் திரு அவையே தங்கள் குடும்பங்கள் என்று வாழும் அவர்களுக்கு மக்களின் அன்பும் ஆதரவும் கிடைத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அன்பும் அமைதியும் அருளும் அன்பு இறைவா, அரசியல் பலத்தினால் உலகளவில் நடைபெறும் போர்கள், வன்முறைகளிலிருந்து அனைத்து மக்களையும் பாதுகாத்தருளும். அனைத்து நாடுகளிலும் இறைவன் விரும்பிய அன்பின் ஆட்சி மலர வேண்டுமென்றும் மக்கள் வளமான வாழ்வை பெற்றிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அன்பும் ஆசியும் வழங்கும் இறைவா, எங்கள் குடும்பங்கள் அன்பின் விளைநிலமாய் மகிழ்ச்சி காண வேண்டுமென்றும் குழந்தை இல்லா தம்பதியினருக்கு குழந்தை செல்வத்தை தந்திட வேண்டுமென்றும் எங்கள் குழந்தைகள் இறை ஞானமும் நல்லறிவும் கொண்டவர்களாய் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். நல்வாழ்வு தரும் அன்பு இறைவா, அன்றாட வாழ்வில் எங்களுக்கு ஏற்படும் நோய்கள், சமாதானமின்மை, வேலைவாய்ப்பின்மை, கடன் சுமை என பல்வேறு துன்பங்களால் வருந்தும் எங்களை கண்ணோக்கி அருளும். துன்பங்களை உமது அருளால் வென்றிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். நன்மையின் நாயகனே அன்பு இறைவா, திருப்பலிக்கு வந்திருக்கும் அனைத்து இறை மக்களையும் எம் ஊர் மக்களையும் உமது அருளால் நிரப்பி அருளும். நாங்கள் அன்பை கொடுப்பவர்களாகவும் தேவையில் இருப்போருக்கு உதவும் நல் மனம் கொண்டவர்களாகவும் வாழ வேண்டும் என்றும் அருள் வளமும் பொருள் வளமும் உடல் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.